எவ்வளவு அழகு.
அதான்.
அந்த செடிகள் பாருங்கள், இப்படி மடமடன்று வளர்ந்த அம்மாவுக்கு நிழல் கொடுத்தது.
சரி, முத்து சிப்பிகள் பாருங்கள், அப்படி என்ன செய்து முன்னே நின்று அழகாக ஒளி கொடுத்து கொண்டு வருகின்றது. அந்த முத்து சிப்பியுடைய வாயை திறந்து திறந்து மூடுகின்றது. அம்மா வரக்கூடிய அந்த இடத்தில் ஒளிவாக தெரிகின்றது பார்ப்பதற்கு.
சரி.
அது மட்டுமா, மூன்று சங்குகள் பின்னே முழங்கிக் கொண்டு வருகின்றது.
சரி. ஆக சரி,
வெள்ளிமலை அமர்ந்திருக்கும் பொழுது அப்படி சங்கு ஓசையிலே அம்மா இருந்தவர்கள்.
எத்தனையோ விதமான இசை கருவிகளை இசைக்க ஆண்டவனோடு அம்மா ஆதிபராசக்தி அமர்ந்திருப்பார்கள் என்று சொல்லி இந்த சங்குகளெல்லாம் அப்படி இசை பாடிக்கொண்டு வருகின்றது.
ஆமா.
அப்ப பாருங்க, தோணிக்காரர்கள் கண்ணுக்கு தோன்றாமல் அங்கு சுத்தி கப்பல்காரர்கள் கடத்த சரக்கு ஏதாவது கப்பல்ல தவறி கீழே விழுந்திருக்குமோ?
சரி. ஆ
இருக்கலாம்.
அப்ப ஒரு சமயம் ஏதாவது தெய்வங்களை சேட்டை கடற்கரை ஓரங்கள்ல பெரிய பெரிய பொல்லாத தேவதைகள் இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஏதாவது சேட்டை செய்கின்றதோ?
ஆ
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி?
அப்படிதான்.
அப்படிதான். கரையில் முட்டை இட வரும் ஆமையாக இருக்குமோ? இந்த பங்குனி மாசம் ஆமெல்லாம் கரையில தான் முட்டை வரும், முட்டை இட வரும்.
ஆ
ஆமா, அது ஆமை மாதிரியே இருக்கு.
பார்க்கும்போது ஆமை மாதிரி தெரியல.
ஒருவேளை உப்பு மூட்டையா இருக்குமோ?
உப்பு மூட்டை கடல்ல எப்படி மிதந்து வரும்? உங்க கொப்பங்காலத்திலையும்.
வராத அப்போ தண்ணியில கரைஞ்சு போயிரும்.
சரி, கரைஞ்சு போயிடும்.
எப்படி எதுவோ தெரியவில்லை என்று சொல்லி
ஏன்னா தூரத்தில் வருகின்ற பொழுது அது எந்த பொருள் என்று சொல்லி நாம் சரியாக கணித்து சொல்ல முடியாது.
முடியாது.
ஐயப்பாட்டோடு பார்த்து கொண்டிருக்கின்றார் அதியரசன்.
ஆ
அப்போது இந்த மகரமீனா இருக்கக்கூடிய இந்த முருகன் அந்த பெட்டகத்தை பாருங்கள், அதிரசகுமார் நேர் தள்ளி விட்டார்.
சரி, அக சரி, ஏன்னா இந்த மீன அதியரசன், இந்த மச்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான அதியரசன் பார்த்தாருன்னா அவரு அலைகடல்ல மயங்கி விழுந்துருவாரு.
தள்ளி விட்டு விட்டு சென்று விட்டார்.
ஆ
இது அவ்வளவு பெரிய மீன்.
அப்ப பாரு, திமிங்கலம் தான் பெரிய மீன் என்று சொல்வார்கள். அப்ப திமிங்கலத்தை விட பெரிய மீன் எது என்று சொன்னால் திமி திமி அப்படின்னு ஒரு மீன் இருந்திருக்கு.
ஆமா. ஆ ஆ
அதை விட ஒரு பெரிய மீன் எதுன்னு சொன்னா
ஆ
என்ன
திமி கிழக்கில.
ஆ
அதை விட ஒரு பெரிய மீன் எதுன்னு சொன்னா திமி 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 கிழக்கில.
சரி.
அப்ப அந்த மீன்களை விடலாம் பெரிய மீன் தான் முருகன் மச்சமாக இருக்கின்றார். பெரிய மீன், அதை விட பெரிய மீன்.
ஆ
மகர மீன்.
அம்மா
உலகத்திலேயே பெரிய மீன் மகர மீன்.
அம்மா.
அந்த மகர மீனாக இருக்கக்கூடிய முருகன் அப்படி வெட்டகத்தை பாருங்கள், அதிரசகுமார் நேரம் தள்ளிவிட்டு சென்று விட்டார்.
சரி, அதான் சரி,
நேரே சென்று ஓடோடி சென்று வெட்டகத்தை பிடித்தார்.
சரியான் சரியான்
பெட்டகத்தை பிடித்து பாருங்கள், அந்த தங்க வெட்டகத்தை திறந்து பார்க்கின்றார்.
சரி.
அங்கு யார் அமர்ந்திருக்கின்றார்கள்?
யாரும் அமர்ந்திருக்கின்றார்கள்?
தங்க வெட்டகத்துக்குள் இருந்தம்மை
தங்க பெட்டகத்துக்குள் இருந்தம்மை
இருந்த அம்மையே எங்கையும் தரிசித்தா
காலும் சதங்கையும் புரிந்து
தந்தை காலும் சதங்கை தரிசித்தார்.
கையும் தரிசித்தா
தங்கம் எல்லா சிவன் கையில் ஆளிட்டு
பங்கு மில்ல சிவன் கையினாலிட்டே
பட்டு மெத்தை தலகனை காண்பித்தார்.
பட்டு மெத்தை தலையணை தரிசித்தார்.
என்ன காப்பிட்ட கையை குலுக்கியே
சின்ன காப்பிட்ட கையை குலுக்கிய
சிவந்த வாயால் சிரிப்பானை தரிசித்தார்.
சிவந்த வாயால் சிரிப்பாணி தரிசித்தார்.
அப்படி பெட்டகத்தை திறந்து பார்க்கும் பொழுது அப்படி தங்க பெட்டகத்துக்குள் இருந்த அம்மை ஆதிபராசக்தி சின்ன காப்பிட்ட கையை குலுக்கி சிவந்த வாயால் ஒரு சிரிப்பு.
சரி, அம்மா சரி, சரி, பல்லு இல்லாத பாட்டி சிரிச்சு அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இன்னும் பிஞ்சு போன மணிப்பாசு மாதிரி இருக்கும்.
பாட்டி சிரிக்கும் போது இவ்வளவு அழகு பார்த்தியா?
சரி, நல்லதான் இருக்கும்.
குழந்தை மாதிரி இருக்கு.
நாளைக்கு நீ உனக்கும் பல்லு போன போது அப்படித்தானே இருக்கும்.
நாளைக்குன்னா
நாளைக்கு கொஞ்சம் கழி, நாளைக்கே போகாதும்மா. எப்படினாலும் நீனும் ஒரு நாள் வயசாக தான் போகுது, பல்லெல்லாம் போக தான் போகுது, கண்ணெல்லாம் குழி விழ தான் போகுது.
ஆமா, இப்பவுமே இப்ப கற்பனையில இருக்கா.
சரி, எல்லாருக்கும் வர்றது தானம்மா.
இப்ப பல்லு போனா எப்படி இருப்பா?
இதுல யாருக்கு உனக்குன்னு எனக்குன்னு எல்லாருக்கும் ஒரு காலத்துல வர்றது தானே.
ஆமா, 12 வயசுல இந்த ஊருக்குள்ள வந்தேன்.
சரி சரி, ஆ சரி, பரவாயில்ல, வாழ்க வளமுடன்.
இப்போ வயசு தாண்டியாச்சு. இன்னும் எத்தனை வருஷம் கடந்து போயிட்டே தான் இருக்கும். பாருங்க, அந்த சின்ன குழந்தை ஆதி பராசக்தி அழகுடனே அப்படி சிரித்தார்கள்.
சரி அம்மா, சரி
அதை கண்டு பாருங்கள், இந்த அதிக சுபமானுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி.
சரி அம்மா, ஆக
ஆதிசிவனே பரம்பொருளே, நான் கேட்டபடி எனக்கு அழகாகவே குழந்தை வரம் கொடுத்து விட்டீர்கள்.
நான் குழந்தை வரத்திற்காக இருந்தேன், ஆனால் நீங்கள் குழந்தையை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்லி பெட்டகத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பாருங்கள். அந்த பட்டு தலையணையோடு அதிரச பெருமான் அப்படி கையில ஏந்தி கொண்டு என்னமோ செய்தார்கள்.
இது செய்த பாருங்கள், கண்ணில் காணாத மீன்கடலில் போகவே
கண்ணில் காணாத மீன்கடலில் போகவே
கருவிள வெட்டகம் கண்டு பிடிப்பாரா,
கருவாள பெட்டகம் தன்னை பிடிப்பாரா,
என்னை கொள்ளப்படாத சந்தோஷமா
என்னை கொல்லப்படாத சந்தோஷமா
எடுத்தனைத்து கரைதனில் ஏறினா,
எடுத்தனைத்து கரைதனில் ஏறினா,
கேட்ட பேருக்கு வாய் விளக்க கூடுமோ,
கேட்ட பேருக்கு வாய் விளக்க கூடுமோ,
இடங்கு வார்த்தை நடந்திட கூடுமோ,
இடங்கு பார்த்து நடந்திட கூடுமோ,
சாசிக முல்ல பார்வதியை தந்தாக்கா
காசியமுள்ள பார்வதியை கண்டாக்கா
சந்தோஷ தெய்வம் சன்னதமாகுதா.
சந்தோஷ தெய்வங்கள் சன்னதமாச்சுதே.
அப்படி குழந்தை கண்டபோது அதிரசபுமான் மகிழ்ச்சி கொண்டு அந்த குழந்தை எடுத்து கண்ணில் ஒற்றினார்.
சரி அம்மா,
கண்ணில் ஒற்றி கரையிலே ஏறினார்.
சரி,
உடனே மனமிடத்தில் கொடுக்க வேண்டும்.
ஆகா,
அவ குழந்தை இல்லாமல் இவ்வளவு வாட்டத்தோடு இருப்பாள்.
சரி
ஆதிசிவன் குழந்தை வரம் கொடுத்து விட்டீர்கள், தந்திருக்கின்றார்.
சரி, ஆகா,
அதை வாருங்கள், மனைவி பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஓடோடி வருகின்றார்.
சரியா, சரி அம்மா, என்ன என்ன ஒண்ணு இல்ல, புள்ள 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 புள்ள.
வரக்கூடிய வழியிலே பரதகுல மக்கள் பார்ப்பார்கள். அரசே, ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறீங்க? வயசான காலத்து கொஞ்சம் மெதுவா போங்க.
ஓ சரி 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 சரி.
இது என்ன வச்சிருங்க கையில?
ஓ புள்ள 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 புள்ள
ஓ கோ கோழியா?
குழந்தை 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 குழந்தை. ஆமா, பிள்ளை பிள்ளை பிள்ளை.
குழந்தையா? கிடங்கு இருக்கு, பெரிய கிடங்கு இருக்கு.
பார்த்துக்கிறேன் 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 பார்த்துக்கிறேன்.
பார்த்து இறங்கி போங்க. அப்பா
அதை கேட்ட பேருக்கு வாய் பிளந்து பிள்ளை என்று கூட சொல்ல முடியவில்லை. மகிழ்ச்சி.
அப்புறம் அதிகமாக மகிழ்ச்சி வந்தாலும் வாயில வார்த்தை வராது, அதிகமாக கோபம் வந்தாலும் வராது.
சின்ன வந்தாலும் வராது, ரெண்டுமே சிக்கல் தான்.
அப்படி தின்னிட்டு கிடக்கும்.
அதே மாதிரி யார் ஒருவர் நாம் உண்மையாக யார் மீதாவது அன்பு கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அவர்களை சில ஆண்டுகளுக்கு பிறகு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு வாயில சொல்லே வராது, கண்ணில் கண்ணீர் வரும், கை காலெல்லாம் கிடுகிடு நடுங்கும்.
ஆ ஆ ஆமா,
ஆமா
அதுக்கு பேர் தான் ஆனந்த கண்ணீர். ம்.
பாருங்கள், அப்படி குழந்தை கையில் எடுத்துக்கொண்டு அதிரச பூமான் மகிழ்ச்சியோடு மனைவியை பார்க்க வேண்டும் என்று வந்தார் அரண்மனைக்கு.
சரி சரி சரியா. அதான் என்னங்க?
பெண்ணே அருணவல்லி, சீக்கிரம் வெளியே ஓடி வா.
ஆமா, 12 வருஷமும் ஓடி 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 வந்து ஒரு புண்ணியமும் கிடையாது. சும்மா இருங்க.
ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கிட்டே இருப்பே, 12 வருஷம் ஆயிட்டு.
ஆமா, ஓடி வர நீங்க ஓடி
பாரு, பொண்டாட்டி கணவர் கூப்பிட்ட உடனே உடனே ஓடி வரணும்.
உடனே ஓடி வரணும்.
அந்த வாசியம்மா எப்படி தண்ணியில் அப்படி தண்ணி இறைச்சிட்டு இருக்கும்போது கூப்பிட்ட உடனே ஓடி வந்திருக்காங்க.
சும்மா இருக்காங்க ஓடி வர்றதுக்கு. அம்மா வருவாங்க.
ம்,
ஏம்மா ஓடி வரணும் இல்லைன்னு சொல்லல, கணவன் கூட்ட மனைவி வரணும்.
ஆ
அதுக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த வேலையை போட்டு அப்படி வர முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. சரி, குளிச்சுட்டு இருக்காங்க, கணவன் கூப்பிட்ட உடனே அப்படி ஓடி வந்துட முடியுமா?
ஆ முடியாது.
எந்த பைத்தியக்காரன் சொன்னாம கூப்பிட்ட உடனே ஓடி வரணும்.
ஆ
ஓடி
எப்பா குறுக்கு மூலம் உனக்கு நல்ல வேலை செய்யுது.
உண்மைதானம்மா, வரணும். கணவன் கூப்பிட்டால் மனைவி வர வேண்டும், ஏன் என்று கேட்க வேண்டும், தவறு கிடையாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய நிலையை நாம் அறிய வேண்டும் அல்லவா?
ஆ
அது சரி,
மசாலா அரைச்சிட்டு இருப்பாங்கம்மா, கால் எப்படி மடக்கி வச்சுட்டு அரைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
அப்ப பார்த்து ஓடியாங்கன்னா கால் விளங்காது, தலையில போடணும், கால் விளங்காது, எந்திரிக்க முடியாது, எப்படி ஓடி வர்றது?
அம்மிகள் தூக்கிட்டு ஓடி வந்தா தலையில போடணும்.
ஆமா,
என்ன செய்யும்? அப்படித்தாம்மா இருக்கணும். மனைவின்னா உடனே கூப்பிட்ட உடனே ஓடி வரணும்னு எவ்வளவு அதிகாரம்.
ஓடி வரணும். ஆனா அதே சமயத்துல அந்த அங்க இருக்கக்கூடிய நிலையும் நாம் அறிய வேண்டும்.
அம்மா அருணவல்லி, சீக்கிரம் அம்மா, எப்போ உன்னோட பெரிய அநியாயமா இருக்கு.
என்னங்க என்னங்க என்ன வந்து வந்து வந்துங்க.
இந்த அப்படி இது மாதிரி அப்படி.
ஆமா பிள்ளை எங்க நீங்க அது ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து வரந்தாங்க வாங்கிட்டு வர்றேன்னு போனீங்க.
ஆமா,
ஆமா,
பிள்ளையோட வந்திருக்கீங்க. வரும்போது யாராவது தோட்டக்காட்டுல தொட்டில கட்டி போட்ட பிள்ளை தூக்கிட்டு வந்துட்டீங்களோ?
அப்படிதான் செய்யணும்.
அது உங்க
நீங்க அப்ப உங்களுக்கு வேலையே தானோ மருத்துவமனையில பிள்ளைகளை எடுக்கிறது.
ஆமா ஐக்கிரோட சுத்தி சுத்தி வரக்கூடிய வேலை தான் இருக்கு. இவரே
ஏற்கனவே ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலும் பிள்ளை காணாம போகுது.
அம்மா நம்ம அண்ணன் மேலதான் போவோம்,
சிக்கல் அங்கதான் இருக்கு.
சிக்கல் இருக்கு.
சரி, என்ன?
அம்மா இந்த கடன் வாங்குற பத்திலாம் உங்க பரம்பரைக்கு உண்டு, நான் அப்படி இல்லை.
சரி, அதான் சரி
அப்படியே அளவாய் கரையோரம் ஆதி சிவன் நினைத்து அருந்தமும் செய்து கொண்டு இருக்க திடீரென்று குழந்தை சத்தம்.
சரி அம்மா
கண்விழித்து பார்த்தேன், பெட்டகத்துக்குள்ளே அழகான பெண் குழந்தை அம்மா.
அப்படின்னா பாருங்க, இந்த ஆண்டவனுடைய அருகாக அமர்ந்திருக்கக்கூடிய அம்மை உமையவளையே இறைவன் நமக்கு பிள்ளையாக கொடுத்திருக்கின்றார்.
ஆமா.
வரமே கொடுக்காம பிள்ளை உங்க கை கிடைச்சிருந்தா உண்மைதானே?
ஆ
அவரவர் பிள்ளை ஆசை வையாமல் அந்த அறம் வளர்த்தவளை நம்பிள்ளை ஆக்கிவிட்டார் ஈசன்.
சரி, அதான்
இந்த அரண்மனை பார்த்தீர்களா?
அம்மா
வெள்ளி கைலாச மலை போல் வெளிச்சமாக இருக்கின்றது.
ஐயோ எங்க நான் இப்பதான் பாக்குறேன்.
ஆ
என்ன பாருங்க, 3 வருஷமா எரியாத குண்டு பல்பு இன்னைக்கு உடனே எரியுது.
ஆ ஆ
பீஸ் போன பல்புலாம் எரியுதா?
அந்த குழல் விளக்கு பாருங்கங்க, ஒரு மாதிரி போச்சுக்கிட்டு ஒரு மங்கலா இருந்துச்சு, நீங்க பளிச்சுன்னு எரியுது பாருங்க.
ஏன் முழுக்கு இருக்காயிற்று?
இல்லைங்க, இல்ல, இந்த பிள்ளை வந்து ராசி. ஏங்க, நம்ம வீட்டு முன்னால இருக்கிற அந்த தென்னை மரத்தை பாருங்க.
ஏம்மா, கண்ணை உருட்டாதம்மா, பயமா இருக்கு.
பூரா தடியங்காயா வச்சிருக்குங்க.
பொறுமை. எப்பா, தடி எங்க காய்க்கும்? வேற என்ன?
அந்த கொல்லைப்புறத்துல இருக்கிற அந்த முருங்கை மரத்தை பாருங்க, புடலங்காயா காய்ச்சிருக்கு. என்ன வியப்பு!
ஆமா.
ஏங்க, என் உடம்பு பாருங்க, நான் கருப்பா இருந்தேன், வெளுப்பா மாறிட்டேன் பாருங்க.
ரொம்ப நல்லா
அட கன்றாவி, நீ கருப்பா இருக்க கூட நல்லா இருந்தா.
சரி.
கலரானா பார்க்க ஆகாது.
இப்ப நல்லா இருக்குல்லங்க முன்னால விட?
என்ன வெளுப்பு!
சரி.
எப்பா, வெயிலுக்குள்ள போகாதம்மா.
ஆமாம்மா, கருத்து போயிடுவோம்மா. கருப்பா இருந்தா வெயில் தாக்காது. உன்னை மாதிரி வெளுப்பா இருந்தா வெயில் தாக்கும். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
உடனே கலர் மாறிடும்.
அறிவியல் அதான் சொல்லுது, கருப்பா இருக்கின்றவர்களை இது வெயில் தாக்காது, வெளுப்பாக இருக்கின்றவர்களை விரைவாக தாக்கும். அதனால கருப்பா அடுத்த பிறவியாவது கருப்பா பிறக்கணும்னு சொல்லி ஆண்டவன் வேண்டிக்க.
நீ வேண்டிட்டு இருப்பா.
நான் வேண்டிருந்தேன்.
அடுத்த பிறவியில இவன் நாயா பிறக்கட்டு.
சரி. நன்றி உள்ளதும்மா. நாயின்னா உங்களுக்கு இழிவா தெரியுது, நாய் எப்படி நன்றி உள்ளது?
சரி. அம்மா அருணவல்லி.
என்ன?
இவ்வளவு அழகான குழந்தை பார்த்தாயா?
சரி.
இனிமே குழந்தை இல்லை என்று சொல்லி நீ அழமாட்ட.
அழவே மாட்டேங்க. எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்னு இனிமேல் நான் சொல்லவும் மாட்டேன்.
போக மாட்டியா?
போவேன், அதுக்காக அடிக்கடி போவேன்னு சொல்ல மாட்டேன். பிள்ளை இருக்கு.
இல்லம்மா, அடிக்கடி போயிட்டு வா, அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியும்.
சரி, உண்மைதானே?
உண்மைதானா?
அதான் பாரு,
பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
எப்படி?
பேசிட்டு இருக்கும்போது, ஏங்க, இந்த ஏழரை நாட்டா சனி பெயர்ச்சி, ஏழரை நாட்டா சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்களாங்க. அது இன்னைக்கு வருதாங்க. அது என்னங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குங்க. எல்லாரும் சொல்றாங்க இன்னைக்கு ஏழரை நாட்டா சனி பெயர்ச்சின்னு.
சரி.
அப்படின்னு பொண்டாட்டி புருஷன் கேட்டிருக்காங்க. அப்ப அவன் சொன்னான், "அடி, இது கூட